திமுக என்ன சொன்னாங்க? கடந்த தேர்தலில் ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதி கொடுத்தாங்க. பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. என்னென்ன கொடுத்தாங்க? நீட்டு தேர்வு வந்த உடனே முதல் கையெழுத்து ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. செய்ய முடிஞ்சதா? இந்த ரகசியம் கூட தெரியும்னாங்க. செய்ய செய்யலை. மாணவர்களோட கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. கூட்டுறவு வங்கியில் அடமானம் வச்சுருக்க அஞ்சு பவுனுக்கு குறைவான நகைகளை மீட்டு தர்றதுக்கான வேலையை செய்வோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. பெட்ரோல் விலை ஐந்து ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. டீசல் விலையை நாலு ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. நெல் கொள்முதலில் ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தருவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. விலை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. கரண்ட்டு மாதம் மாதம் மீட்டர் ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேரடி ஒளிபரப்போம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. எப்போயெல்லாம் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறாரோ அப்போயெல்லாம் இருட்டடிப்பு செஞ்சாங்க. மக்கள்கிட்ட உண்மை போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. திமுகவோட அராஜகம், திமுக பண்ண ஊழல் மக்கள்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கான இந்த விஷயத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கு மாதம் ஆயிரம் ரூபா தருவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேருக்கு நாங்கள் தருவோம்னு சொன்னாங்க. அப்போ பார்த்தோம்னா ஐம்பது லட்சம் பேருக்கு கொடுக்கணும் இந்த அஞ்சு வருஷ முடிவில். செஞ்சாங்களா? செய்யலை. அரசு வேலை வாய்ப்பு அந் ஐந்து லட்சம் பேருக்கு தருவோம்னு சொன்னாங்க. அதுவும் அதில் நாற்பது சதவீதம் பெண்களுக்குன்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. பெண்களுக்கு உரிமை தொகை அனைத்து மகளிருக்கும் சொல்லி ஓட்டு வாங்கினாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே தகுதி நிர்ணயம் பண்ணி அதில் வந்து ஐம்பது சதவீதம் தான் கொடுத்தாங்க. இப்போ அடுத்த தேர்தல் வரப்போகுதுன்றனால இப்போ இன்னொரு ஒரு முப்பது பர்சன்ட்டாக இப்போ உயர்த்தி இருக்கு. நாங்கள் கூடுதலாக தரப்போகிறோம் மகளிருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க.